வணக்கம், நான் உங்கள் மோகனா. தினத்தந்தி முக்கிய செய்திகள், வெள்ளிக்கிழமை இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. வாங்க செய்திக்குள்ள போகலாம். மும்பை ரயில் குண்டுவெடிப்பு வழக்கில் பன்னெண்டு பேர் விடுதலைக்கு தடை, சுப்ரீம் கோர்ட் அதிரடி உத்தரவு. மும்பை ஜூலை இருபத்தி ஐந்து. மும்பை ரயில் குண்டுவெடிப்பு வழக்கில் பன்னெண்டு பேரை விடுதலை செய்த மும்பை ஐகோர்ட் தீர்ப்புக்கு சுப்ரீம் கோர்ட் தடை விதித்தது. மும்பை ரயில் குண்டுவெடிப்பு சம்பவத்தால் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை ஜூலை பதினோராம் தேதி புறநகர் மின்சார ரயில்களில் மாலை ஆறு இருபத்தி நாலு மணி முதல் பதினோரு இடங்களில் அடுத்தடுத்து ஏழு இடங்களில் சக்தி வாய்ந்த ஆர்டி ஆர்டி எக்ஸ் குண்டுகள் வெடித்தன. நாட்டிடையே உலுக்கிய இந்த பயங்கரவாதத்தார் தாக்குதலில் மின்சார ரயில்களில் பயணம் செய்த நூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் உயிரிழந்தனர். எழுநூறு பேருக்கும் அதிகமானவர்கள் படுகாயமடைந்தனர். பலர் கை கால்களை இழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக மராட்டிய பயங்கரவாத தடுப்பு பின்னர் பதிமூணு பேரை கைது செய்தனர். கைது செய்யப்பட்டவர்களை தடை செய்யப்பட்ட சிமி இயக்கத்தை சேர்ந்தவர்கள் இன்று அவர்கள் பாகிஸ்தானில் லக்சர் ஏ தொய்பா அமைப்புடன் சேர்ந்து நாச வேலையில் ஈடுபட்டதாகவும் போலீஸ் தரப்பில் கூறப்படுகிறது. அடுத்தது பார்க்கலாம். கூடுதல் டிசிபி சிபிஐ ஐடி போலீசில் ஆஜர், நான்கு மணி நேரம் விசாரணை. காஞ்சிபுரம் ஜூலை இருபத்தைந்து. சிறுவன் கடத்தப்பட்ட வழக்கில் கூடுதல் டிஜிபி சிபிஐடி போலீசில் ஆஜரானார். அவரிடம் நாலு மணி நேரம் விசாரணை நடந்தது. பதிவு நிறுமணம் பதிவு திருமணம் அவங்க வந்து பதிவு திருமணம் பண்ணி ஒரு சிறுவனை எப்படியெல்லாம் கடத்துறாங்கன்றதை வந்து தான் இந்த நியூஸ்ல நம்ம பார்க்க போறோம். திருவள்ளுவர் மாவட்டம் திருவேலாங்காடு ஒன்றியம் கணம்பாக்கம் கிராமத்தை சேர்ந்தவர் லட்சுமி, வயது நாற்பத்தி நாலு. இவரது மூத்த மகன் தனுஷ், வயசு முப்பத்தி மூணு, தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். இவருக்கும் இன்ஸ்டாகிராம் மூலம் தேனியை சேர்ந்த விஜயஸ்ரீ, வயசு முப்பத்தி வயது ஆமா வயசு வந்து இருபத்தி ஓரு வயசாம். யாரு இன்ஸ்டாகிராம்ல வந்து இது பண்ணி இருக்கிறவங்களுக்கு வயசு வந்து இருபத்தோரு வயசு. பழக்கம் ஏற்பட்டு நாளடையில் காதலாக மாறியது. இவர்களது காதலுக்கு பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்ததால் கடந்த ஏப்ரல் மாதம் சென்னையில் பதிவு திருமணம் செய்து கொண்டனர். விஜயஸ்ரீயின் பெற்றோர் திருமணம் முடிந்து முதல் தொடர்ந்து தனுஷின் குடும்பத்தினருக்கும் மறைமுகமாக மிரட்டல் மற்றும் தொல்லை கொடுத்து வந்தனர். இப்ப பார்க்கலாம் அந்த சிறுவனை வந்து யார் கடத்தினாங்க, எப்படி கடத்தினாங்க, எதனால கடத்தினாங்கன்றதை இப்ப நம்ம பார்க்கலாம்.
கடந்த ஜூன் மாதம் ஆறாம் தேதி நள்ளிரவு பன்னெண்டு மணி அளவில் மூன்று காரில் வந்த மர்ம நபர்கள் சிலர் லட்சுமியின் வீடு புகுந்து இணைய மகனான பதினேழு வயது சிறுவனை கடத்திச் சென்றனர். இதுகுறித்து சிறுவனின் தாய் போலீஸ் உதவி எண்ணான நூறுக்கு தகவல் தெரிவித்தார். மேலும் ஆன்லைன் மூலம் புகார் அளித்தார். இதையடுத்து அதிகாலை ரெண்டு மணி அளவில் சிறுவனை கடத்திச் சென்றவர்களை வீட்டில் இறக்கிவிட்டு தப்பிச் சென்றனர். இதுகுறித்து சிறுவனின் தாய் லட்சுமி அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த திருவேலாங்காடு போலீசார் சிறுவனை காரில் கடத்திய விஜயஸ்ரீயின் தந்தையான தேனியை சேர்ந்த வனராஜா, அதாவது பொண்ணுடைய அப்பா வந்து தான் இந்த வேலையை பண்ணியிருக்கிறாரு. அதாவது விஜயஸ்ரீயின் தந்தை காதலிச்சார் பார்த்தீங்களா இன்ஸ்டாகிராம்ல, அவருடைய தந்தை. ம் புரிஞ்சுக்கோங்க. தந்தையை சேர்ந்த வனராஜா வயது ஐம்பத்தி ஐந்து, உறவினர்கள் மணிகண்டன் நாற்பத்தி ஆறு. இதை பாருங்க, கடத்தினவங்க பேரெல்லாம் வந்து இதுல இருக்கு. ம் நாற்பத்தி ஆறு, கணேசன் நாற்பத்தி ஏழு. பணி நீக்கம் செய்யப்பட்ட சப் இன்ஸ்பெக்டர் மகேஸ்வரி, வக்கீல் சரத்குமார் உள்ளிட்ட ஐந்து பேரை, இதுல வந்து வக்கீல் எல்லாருமே இருக்காங்க, ஐந்து பேரை கைது செய்தனர். இவர்களது வாக்குமூலத்தின் அடிப்படையில் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவரும் K V Kuppam M A Oomanai M A Oomanai Poovai ஜெகன்மூர்த்தியுடன் police விசாரிக்க அவரது வீட்டுக்கு சென்ற போது அவர்களது ஆதரவாளர்கள் தடுத்தனர். இதைத் தொடர்ந்து பூவை ஜெகன்மூர்த்தி முன்ஜாமீன் கேட்டு சென்னை ஐகோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார். கூடுதல் டிஜிபி கைது. இந்த மனுவை விசாரித்த நீதிபதி வேல்முருகன் கடத்தல் வழக்கில் தொடர்புடைய கூடுதல் டிஜிபி ஜெயராமனை கைது செய்து உத்தரவிட்டார். மேலும் போலீஸ் விசாரணைக்கு எம்எல்ஏ பூவை ஜெகன்மூர்த்தி ஒத்துழைக்க வேண்டும், அதாவது ஒத்துழைக்க வேண்டும் என உத்தரவிட்டார். இதையடுத்து கோர்ட்டு வளாகத்தில் கூடுதல் டிஜிபி ஜெயராமை போலீசார் கைது செய்தனர். கூடுதல் டிஜிபி ஜெயராமுடன் இருபது, அதாவது ஆமா ஜெயராமனிடம் கூடுதல் டிஜிபி ஜெயராமனிடம் முப்பது மணி நேரம் விசாரணைக்கு பிறகு போலீசார் அவரை அழைக்கும் போது ஆஜராக வேண்டும் ஆஜராக வேண்டும் என தீர்ப்பு விடுத்துள்ளார். இதேபோல் புரட்சி பாரதம் கட்சி தலைவர் பூவை ஜெகன் மூர்த்தி பூவை ஜெகன் மூர்த்தியிடம் போலீசார் நடத்திய முப்பது மணி நேர விசாரணைக்கு பிறகு தனி தனது படையினை ரத்து செய்ய வலியுறுத்தி கூடி டிஜிபி சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்தார்.